அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். வாழ்க்கை என்பது சிறப்பு. வாழ்க்கையில் வாழக்கூடிய தன்மை நமக்கு நிறைய உண்டு. இந்த வாழ்க்கையில் நிறைய வாழக்கூடிய தன்மையில் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு செயல்பாடு பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையிலே நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது இடதுகை வலதுகை என்று சொல்லக்கூடிய left hand right hand. Left hand பழக்கம் யாருக்குன்னா அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சின்னதாக பார்ப்போம். வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு ஒருவருடைய கை பழக்கங்கள் அதிகமாக இருக்கும். கை பழக்கம்னா கையில் எழுதக்கூடிய எழுத்துக்கள் அவனுடைய தலையெழுத்தாக அமையும். அந்த தலையெழுத்தை நாம் வடிவமாக வாழ்க்கையில் வாழ்வதே ஒரு சிறப்பு. அந்த தலையெழுத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியது எழுத்துக்கள். எழுத்துக்கள் சரியாக இருந்தால் எண்ணங்கள் பலமாக வாழலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள் உண்டு. அந்த அதே போல் நம்மளுடைய கிரகங்களுடைய அமைப்புகளில் பொது பெரும்பாலும் தொண்ணூறு பர்சன்ட் எதை சொல்ல முடியாது, இவர் ரைட் ஹேண்டாக இருக்கிறார் லெஃப்ட் ஹேண்டாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு காரகத்துவங்களை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உண்டு. அந்த காரகத்துவத்தை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கு மனிதனே ஒரு காரணமாக அமைகிறார். அந்த மனிதனுடைய காரகத்திற்கு யார் அதை துணையாக இருக்கிறார் என்று பார்த்தால் குரு பகவான். இந்த குரு பகவான் என்பவர் நம்மளுடைய நம்மளுடைய அறிவை சார்ந்த விஷயமாக இருக்கிறது. இந்த அறிவை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் பத்தாம் இடத்தில் இருந்தாலோ ஆறாம் இடத்தில் இருந்தாலோ இல்லை அஷ்டமத்தம் பெற்றிருந்தாலோ எட்டில் பத்தில் மறைவு ஸ்தானம் பெற்றிருந்தாலோ இல்லை கேந்திரஸ்தானத்தில் இருந்தாலோ அவருக்கு இந்த லெஃப்ட் ஹேண்ட் பழக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த லெஃப்ட் ஹேண்ட் அப்படின்றாலே இடதுகை வலதுகை என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டங்கள் வரும்பொழுது இறை அருள் அவர்களுக்கு வேணும். அப்போனா இந்த ஒரு கிரிக்கெட்டில் பார்க்கும்போது ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர் வந்து கொஞ்சம் வேகமாக அடிப்பாரியா, இடது கை மூலம் அடிக்கிறார் இவர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர், கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அப்போனா அறிவு சார்ந்த விஷயங்களை அவருக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குரு பகவான் என்பவர் வாழ்க்கையிலே நமக்கு நல்லதை செய்யக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களுடைய வாழ்க்கையிலும் லெப்ட் ஹேண்ட் பழக்கமாக இருக்கக்கூடியவருடைய வாழ்க்கையிலையும் சிறந்து வாழக்கூடிய ஒரு திறமசாலியாக இருப்பார்கள் என்று சொல்லலாம். அதே போல பத்தாம் இடம் என்பது இவர்களுக்கு பகைகளை உண்டு பண்ணாலும் அதை அறிவு சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்.
ஒரு மனிதன் லெஃப்ட் ஹேண்ட் பழக்கத்தை ஏற்படுத்துவதற்கு காரகத்துவமாக இருப்பவர் குரு பகவானே. இந்த குரு பகவானை நாம் இருக்கும் இடத்தை வைத்து நாம் கூறலாம். கூறக்கூடிய ஒரு வகை என்னவென்றால், குரு பகவான் என்பவர் அவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து பத்தாம் இடத்தில் தனித்திருந்தால் அவர்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் உண்டாகும். அதே மாதிரி குரு பகவான் என்பவர் கேந்திர ஸ்தாபனத்தில் இருந்தாலோ தனியாக இருந்தாலோ இந்த லெஃப்ட் ஹேண்ட் பழக்கத்தை உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இதே மாதிரி எட்டாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலிருந்து ஒம் எட்டாம் இடத்திலேயோ மறைவு ஸ்தானமாக பத்தாம் இடத்திலேயோ இருந்தால் இந்த ஜாதகருக்கு, எந்த ஜாதகருக்கு லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருக்கும் ஜாதகர்களுக்கு அதிகமான அறிவுகளை, அறிவுகள்னா யாருக்கும் அந்த குறைகள் இல்லை, அறிவுகள்லாம் நல்லா சிறந்து வாழக்கூடிய ஒரு திறமை, ஒரு திறமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டாகும் என்று சொல்லலாம். வாழ்க்கையில் எல்லாரும் சிறப்பாக வாழ்கிறாங்க. இந்த வாழ்க்கை சிறப்பாக வாழ்வதற்கு இந்த கிரகங்களே ஒரு ஒத்துவகக்கூடியது. நான் சொல்லும் கருத்து என்பது, என்னிடம் வந்த ஜாதகரிடம் பல விஷயங்களை தெரிந்து கொண்டு இந்த லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு குரு பகவானே ஒரு காரகத்துவமாக அமைகிறார். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவார் ஹரிகர சுப்பிரமணியன். வணக்கம்.